Martyrs Day, அதாவது தியாகிகள் தினம் என்பது நாட்டின் சுதந்திரத்திற்காகவும் உரிமைகளுக்காகவும் தங்கள் உயிரை தியாகம் செய்த வீரர்களை நினைவுகூரும் ஒரு புனிதமான நாள். இந்தியாவில் ஜனவரி முப்பதாம் தேதி அன்று கொண்டாடப்படும் இந்நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு மகாத்மா காந்தி படுகொலை செய்யப்பட்டதன் நினைவு நாளாகவும் அறியப்படுகிறது. அதேபோல் மார்ச் இருபத்தி மூணு அன்று பகத்சிங், சுகதேவ், ராஜகுரு போன்ற வீரர்களின் தூக்கு தண்டனை நினைவாக ஷஹீத் திவாஸ் அனுசரிக்கப்படுகிறது. இந்த நாட்கள் தியாகங்களின் மகத்துவத்தை நினைவூட்டுகின்றன. அவை மறக்க முடியாதவை, ஏனெனில் அவை நாட்டின் அடித்தளத்தை வலுப்படுத்தியவை. தியாகங்கள் என்பது வெறும் உயிரிழப்புகள் அல்ல, அவை அநீதிக்கு எதிரான போராட்டம், சுதந்திரத்துக்கான தீராத தாகம், மக்களின் உரிமைகளுக்கான அர்ப்பணிப்பு. காந்திஜி போன்ற அகிம்சை வழியில் போராடியவர்களும் பகத்சிங் போன்ற புரட்சியாளர்களும் தங்கள் வீரமரணத்தால் நாட்டு மக்களுக்கு உத்வேகம் அளித்தனர். இன்று இராணுவ வீரர்கள், போலீஸ் அதிகாரிகள், சுதந்திர போராட்ட வீரர்கள் என அனைவரின் தியாகங்களும் போற்றப்படுகின்றன. அவர்களின் ரத்தம் சிந்திய மண்ணிலிருந்து பிறந்த சுதந்திரத்தை நாம் அனுபவிக்கிறோம். வீரமரணம் அடைந்த வீரர்களுக்கு வீரவணக்கம். அவர்களின் தியாகங்கள் நம்மை தினசரி வாழ்க்கையில் நன்றியுடன் வாழ வைக்கட்டும். இந்நாளில் அமைதி, ஒற்றுமை, தேசபக்தி ஆகியவற்றை உறுதியாக்கி அவர்களின் கனவுகளை நனவாக்குவோம். இது ஒரு நினைவூட்டல். தியாகங்கள் வீண் போகாது. அவை வரலாற்றின் பக்கங்களில் என்றும் பிரகாசிக்கும்.